சிவராத்திரி சிவனுக்காக வணங்கப்படும் ராத்திரி. சிவனுக்காக ஓர் இரவு முழித்திருந்து உண்ணா நோன்பிருந்து நான்கு கால பூஜைகளை கொண்டு வணங்குவது சிவராத்திரியின் சிறப்பாகும். மாசி மாசத்தில் வரும் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் சிவராத்திரி கொண்டாடப்படுகின்றது. சிவராத்திரி தோன்றிய கதை தெரியுமா உங்களுக்கு? ஒருமுறை தேவி பார்வதி உலகத்தையே கட்டிக்காத்து ஆண்டு வந்த ஈசனின் இரு கண்களையும் தன் கைகளால் மூடினாளாம். மறுகணம் உலகமே இருண்டது. பெரும் பிரளயமே உண்டானது. உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் தன் உயிர்களை துறந்தன. இதை கண்டு அஞ்சிய தேவி பார்வதி உலகை மீண்டும் சிருஷ்டிக்க இறைவனை எண்ணி ஓர் இரவு உண்ணா நோன்பிருந்து கடுந்தவம் புரிந்து நான்கு கால பூஜைகளை செய்தாளாம். அன்னை பார்வதியின் கடும் விரதத்தை கண்டு மகிழ்ந்த ஈசன் ஒளிமயமான உலகத்தை சிருஷ்டித்து உயிர்களையும் படைத்தாராம். அன்னை பார்வதி வணங்கிய அந்த ஓர் இரவின் நான்கு கால பூஜைகளையும் பூதகணங்களும் நந்தியும் தேவர்களும் முனிவர்களும் வணங்கத் தொடங்கினார்கள். அந்த இரவே சிவன் இரவாக கருதப்பட்டு சிவனுக்கான ராத்திரியாக சிவராத்திரியாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகின்றது. சிவராத்திரியுடன் தொடர்புடைய அந்தணர் கதை தெரியுமா உங்களுக்கு? காட்டு வழியே சென்று கொண்டிருந்த ஒரு அந்தணரை சிங்கம் துரத்தியது. தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு வில்வ மரத்தின் மீது ஏறி அமர்ந்த அந்தணர் வில்வ இலைகளை பறித்து கீழே எறிந்திருக்கின்றார். மரத்தினடியில் சுயம்புவாக உருவாகியுள்ள ஒரு லிங்கத்தின் மீது அந்த இலைகள் படவே ஓர் இரவு விழித்திருந்து நான்கு காலத்திற்கு பூஜை செய்த பலனை அந்த அந்தணர் பெற்றாராம். அந்த இரவு சிவராத்திரி இரவு. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது வாசுகி நாகம் கக்கிய நஞ்சை தேவர்களின் உயிர் காக்க தான் உண்டாராம் ஈசன். தன்னுயிர் காக்க நஞ்சுண்ட ஈசனை வணங்கும் பொருட்டு ஓர் இரவு நான்கு காலங்களிலும் தேவி உட்பட தேவர்கள், அசுரர்கள், நந்தி, பூதகணங்கள் விரதம் இருந்து வணங்கிய இரவையே சிவராத்திரி என்றும் அழைக்கப்படுகின்றது. திருவண்ணாமலைக்கும் சிவராத்திரிக்கும் தொடர்பு உண்டு தெரியுமா? படைத்தல் தொழிலை செய்யும் தானே பெரியவன் என்ற ஒரு ஆணவம் உண்டானது பிரம்மதேவருக்கு. உடனே விஷ்ணுவிடம் சென்று தான் தான் பெரியவன், நீ சிறியவர் என்று கூறவே கோபம் கொண்ட விஷ்ணு தானே பெரியவர் என்று வாதிட ஆரம்பித்தார்கள். இருவரின் போட்டியால் உலகத்தில் பெரிய பிரளயமே ஏற்பட்டது. இதை கண்டு அஞ்சிய தேவர்களும் முனிவர்களும் சிவனிடம் சென்று முறையிட்டனர். உடனே ஜோதி பிழம்பாக இருவர் முன்னிலையும் தோன்றிய சிவன், எனது அடிமுடியை யார் காண்கின்றார்களோ அவர்களே பெரியவர் என்று கூறினார். அன்னப்பறவையாக மாறிய பிரம்மதேவர் முடியை காண செல்ல பன்றியாக உருவெடுத்து சிவனின் அடியை தேடி சென்றார் விஷ்ணு பகவான். சிவன் தலையிலிருந்து விழுந்த தாழம்பூவை வழியில் பார்த்த பிரம்மனும் அதை சாட்சிக்காக அழைத்து வர தான் முடியை கண்டதாக கூறிய பொய்க்கு தாழம்பூவும் சாட்சி கூறியது. இதனால் கடும் கோபம் கொண்ட சிவபிரான் தாழம்பூவிற்கும் பிரம்மதேவனுக்கும் சாபம் வழங்கினார். சிவனின் கோபத்தை கண்டு அஞ்சிய விஷ்ணுவும் தேவர்களும் பூதகணங்களும் ஓர் இரவு நான்கு கால பூஜை செய்து இறைவனை வழிபட்டு சிவனின் கோபத்தை தணித்தார்களாம்.
விஷ்ணு பகவான் உட்பட தேவர்களும் முனிவர்களும் செய்த ஒரு இரவு பூஜையே சிவராத்திரி என்று அழைக்கப்படுகின்றது.